அது கைலாயம். பார்வதி தேவி ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தாங்க. அப்போ முருகரும் விநாயகரும் இரண்டு பேரும் அங்கே வந்தப்ப அவங்கக்கிட்ட சொன்னாங்க, விநாயகா karthikeya, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்னைக்கு. எதுக்குமா? நான் என்னோட பக்தர் கஷ்டத்தை தீர்த்து வச்சேன், அதுக்கு தான். பக்தர் கஷ்டத்தை தீர்த்து வச்சா இவ்வளவு சந்தோஷமாக இருக்குமா? ஆமாம் மகனே, பக்தரோட ஆனந்தத்தை தவிர வேறு என்ன வேண்டும் நமக்கு? ஓ அம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்க போகிறேன். சரி விநாயகா, நீ போய் தூங்கு. karthikeya, உனக்கு தூக்கம் வரலையா? இல்லைம்மா, எனக்கு தூக்கமே வரல. கத்தி சண்டை பயிற்சி செஞ்சு செஞ்சு ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். எனக்கு ரொம்ப பசியாக இருக்கு. ஐயோ அப்படியா? அப்படின்னா இரு, நான் இப்போவே உனக்காக லட்டு செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஆ சரிங்கம்மா. அன்னை பார்வதி தேவி முருகருக்காக லட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. மகனே karthikeya, உனக்காக சுட சுட லட்டு செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆ, இதை பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. அப்படின்னா எதுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கே? பயிற்சி செஞ்சு சோர்ந்து போயிருக்கேன், குளிச்சுட்டு வந்து லட்டு சாப்பிட்றேன் அம்மா. ஆ சரி karthikeya, பூலோகத்தில் எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது, நான் கண்டிப்பாக அங்கே போகணும். நீ குளிச்சுட்டு வந்து இந்த லட்டு சாப்பிட்டுடு. ஆ சரிங்கம்மா அப்படின்னு முருகர் குளிக்க ஒரு ஆற்றுக்கிட்ட போன போது இந்த பக்கம் கைலாயத்தில் தூங்கிக்கிட்டு இருந்த விநாயகர் கண் விழித்து எழுந்து பார்த்தாரு. ஆஹா, எங்கேயோ இருந்து கமகமன்னு வாசனை வருதே. அட லட்டு, அம்மா செஞ்ச லட்டு போல இருக்கே, பார்க்கும்போது வாய் ஊறுது. அம்மா எனக்காக தான் செஞ்சு வச்சிருப்பாங்க போல. எனக்கு ஏற்கனவே பசி எடுக்குது, நான் இப்பயே இதை சாப்பிட்றேன் அப்படின்னு விநாயகர் அன்னை முருகருக்காக செஞ்ச லட்டை எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. ஆ, குளிச்சுட்டு பூஜையெல்லாம் சேர்ந்து முடிச்சாச்சு. இப்போ எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, சீக்கிரமாக போய் அம்மா செஞ்ச லட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு முருகர் கைலாயத்தில் வந்து பார்த்தபோது இருக்க வேண்டிய இடத்துல லட்டு இல்லை. அம்மா ஏன் எங்கே தானே வச்சாங்க? கைலாயத்தில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தார். அப்போ ஒரு இடத்துல விநாயகர் லட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததை பார்த்தாரு. அண்ணா, இது என்னோட லட்டு. யாரோட லட்டாக இருந்தா என்ன? இதோட சுவை ரொம்ப இருக்கு, இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லை. ஆனால் அண்ணா, எனக்கு ரொம்ப பசியாக இருக்கே, அம்மா எனக்கு செஞ்ச லட்டு. ஓஹோ, லட்டு மேலே எழுதி இருக்கலாமே, யாருக்காக தயார் செஞ்சதுன்னு. அதான் நான் சாப்பிட்டேன். நீங்கள் வேண்டும்னு தான் என் லட்டு சாப்பிட்டீங்க. எப்போ பாரு என்னோட பொருள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ அம்மா எனக்காக சேர்ந்த லட்டையும் எடுத்துக்கிட்டீங்க.
நான் இதுக்கப்புறம் உங்கள் கூட இந்த கைலாயத்தில் இருக்க மாட்டேன் சொல்லிட்டு பூலோகத்துக்கிட்ட கிளம்பிட்டார் முருகர். பூலோகத்தில் கொஞ்சம் அமைதியாக இருக்குது, ஆனால் என்னோட பசி மட்டும் அப்படியே இருக்குது. இப்போ என்ன செய்யறது? அங்கே ஒரு தட்டிலில் லட்டு இருந்ததை பார்த்தாரு. எல்லா லட்டையும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அப்போ முனிவர் ஒருவர் வந்தார். அட, நீ என்ன காரியம் செஞ்சுக்கிட்டே இருக்கே? நான் வாழ்நாள் முழுவதும் தவம் செஞ்சுட்டு ஒரு நாள் மட்டும் சாப்பிடுவேன், என் தவத்தை கலைத்து விட்டாயோ என்ன சொல்லிட்டு அந்த முனிவர் முருகருக்கு சாபம் ஒன்றை கொடுத்தார். உடனே முருகர் ஒரு சாதாரண பையனாக மாறிட்டார். இந்த பக்கம் விநாயகர் முருகரை தேடி பூலோகத்துக்கு வந்தார். தம்பி எங்கே இருக்கான்னு தேடிக்கிட்டு இருந்தபோது தம்பி கிடைக்கல. ஒரு பையன் மட்டும் அழுதுகிட்டே இருந்ததை பார்த்து அங்கு வந்தார். ஏன்பா அழுதுகிட்டே இருக்க, என்னாச்சு? அண்ணா, நான் தான் karthikeya. ஐயோ karthikeya, என்ன இந்த உருவம்? ஒரு முனிவர் சாப்பிட வச்சிருந்த லட்டை சாப்பிட்டுட்டேன், அதான் இந்த நிலைமை. அண்ணா, நீங்கள் சொன்னது உண்மைதான். சாப்பிட்ற உணவில் அவங்க பேர் எழுதியிருக்காது. ஆ, இப்போவே அந்த முனிவர்கிட்ட போலாம் வா. முனிவரே, என் தம்பி karthikeya, அவனை மன்னித்து விடுங்கள். சரி, என்னோட சாபத்தை திருப்பி வாங்குறேன். அப்போ முருகர் அவர் உருவத்தை மாறி அங்கு விநாயகரும் முருகரும் கைலாயத்துக்கு வந்தாங்க. அன்னியிலிருந்து இரண்டு பேரும் சண்டை போடாமல் கைலாயத்தில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தாங்க.